ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல கோயில்களுக்குள்ள பல சமூக மக்களால போக முடியறது இல்ல. சாதிய எண்ணம் மேலோங்கி நிக்குது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆலய நுழைவு போராட்டத்தை அமல்படுத்தின அவரை தான் இன்னைக்கு சாதியவாதியாகவும் ஒரு ஒரு கும்பல் வந்து சித்தரிச்சிருக்கு. நான் அப்ப பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு தேவர் ஜெயந்தி அன்னைக்கு மஞ்சள் கலர்ல சிகப்பு கலர்ல கையில கை கயிறு கட்டிட்டு டிஷர்ட் போட்டு பங்கு வச்சுட்டு உம் மது மாது சூது பெண்ணாசை மண்ணாசைன்னு ஒரு ஆசை எல்லா ஆசைகளையும் துற துறந்து வாழ்ந்து காட்டின ஒரு தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி அன்னைக்கு தண்ணியை போட்டுட்டு குடிச்சிட்டு கலர் கலர் கயிறு கெட்டிட்டு தேவன் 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 சொல்லி சுத்திட்டு இருக்கிறானே, இவனை எல்லாம் வந்து மானத் தமிழர்கள் என்ன பண்ணணும்? ஒரு தேவர் ஜெயந்திக்கு போற நீ வந்து எவ்வளவு ஒழுக்கமா நின்னு நின்னு காட்டணும், வாழ்ந்து காட்டணும். ரோட முழுக்க பிளாக் பண்ணிடுவானுங்க. ஒருத்தனுக்கு ஹெல்மெட் போடுறது இல்ல. பத்து பேர் ஒரு ஒரு வண்டியை பாத்தீங்கன்னா அந்த கோபி சுதாகர் வீடியோல வர மாதிரி வண்டி காரவே வந்து ரேப் பண்ற மாதிரி காரை சுத்தி அத்தனை பேர் ஏறி நின்னு ஆடு ஆடுன்னு ஆடிட்டு போவானுங்க.